சன் டிவில நான் பிரைம் டைம்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க சீரியல்ல இருந்து ஹீரோவே விலகி இருக்காரு. இந்த நியூஸை அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. அந்த ஆக்டர் வேற யாரும் கிடையாது, மலர் சீரியல்ல அர்ஜுன் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்க அக்னி தான் இப்போ மலர் சீரியல்ல இருந்து விலகி இருக்காரு. இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணி ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் சீரியல்ல இருந்து விலகுனதை அனௌன்ஸ் பண்ணிருக்காரு. அன்பார்ச்சுனேட்டா எனக்கு ஒரு இன்ஜுரி ஆயிடுச்சு, என்னோட ரெக்கவரிக்காகவும் ப்ராஜெக்ட் ஸ்மூத்தா போகணும் அப்படின்ற ரீசனுக்காகவும் நான் சீரியல்ல இருந்து விலகுற பொசிஷன்ல இருக்கேன். இது ஒரு கலெக்டிவ் டெசிஷன் தான், எல்லாருமே சேர்ந்து இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கோம். என்னோட வியூவர்ஸுக்கும் என்ன சப்போர்ட் பண்ண ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. சன் டிவி, விஷன் டைம் இப்படி எல்லாத்துக்கும் thanks சொல்லிட்டு அர்ஜுன் கேரக்டருக்கு எனக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வர ஆக்டருக்கு உங்களோட ஃபுல் சப்போர்ட் கொடுங்க, thank you, நல்லதே நடக்கும் அப்படின்னுட்டு இப்படி ஒரு ஸ்டோரியை ஷேர் பண்ணி ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் மலர் சீரியல்ல இருந்து அக்னி விலகுனதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்துட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்காங்க. இது ஒரு அன்பார்ச்சுனேட்டா நடந்த விஷயம்தான். அவருக்கு அடிபட்டிருக்கு, ரெக்கவரி ஆகிறதுக்கு நிறைய டைம் எடுக்கும் போல இருக்கு. ஸோ ப்ராஜெக்ட் ஸ்மூத்தா ரன் பண்ணோம் அப்படின்ற ரீசனுக்காக சீரியலை விட்டு விலகியிருக்காரு. மலர் சீரியல்ல அர்ஜுன் கேரக்டருக்கு யார் நடிக்க வர போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சன் டிவில நான் பிரைம் டைம்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க மலர் சீரியல்ல முக்கியமான ஹீரோ கேரக்டரான அர்ஜுன் கேரக்டர்ல நடிச்சிட்டு இருந்த அக்னி சீரியலை விட்டு விலகிட்டாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? புதுசா அந்த கேரக்டருக்கு யார் நடிக்க போறாங்க அப்படின்னு நீங்க கெஸ் பண்றீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.